வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மதிமுகவின் கட்சியின் தலைவர் வைகோ அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே அவர் வீட்டு மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்ததால் வலது தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டது. இதனால் சிகிச்சைக்காக கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. ஏழு அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்ட பிறகு அவர் வீட்டிற்கும் சென்றார். கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக அரசியல் பயணங்கள், பொதுமக்களை சந்திப்பது, கட்சி ரீதியான பல வேலைகளில் ஈடுபட்டு வந்தார். சமீபத்தில் அவரது மகள் திருமணமும் கோலாகலமாக நடைபெற்றது. மூன்று நாட்களுக்கு முன்பாக வீட்டில் இருந்தபொழுது திடீரென்று தோள்பட்டையில் ஏற்பட்டுள்ள வலியின் காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை மிக மோசமாக செய்ய வேண்டக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். சிகிச்சைக்காக வெளிநாடுகளிலிருந்து மருத்துவர்களும் அழைத்து வரப்பட்டார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வைகோவின் உறவினர்களிடம் தொலைபேசியிலும் பேசியுள்ளார். தற்பொழுது சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வைகோ அவர்களுக்கு தற்பொழுது தலைமை மருத்துவர்கள் சொன்ன மிக முக்கியமான அறிவிப்பு மதிமுகவின் தொண்டர்களுக்கு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், அவரது உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படக்கூடிய வகையில் அவரது தோள்பட்டையில் ஏற்பட்டுள்ள காயம், அதற்கு பிறகு நடைபெற்ற அறுவை சிகிச்சையில் சிறிய தவறு ஏற்பட்டிருப்பதாகவும் மீண்டும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், இதனால் அவரது உயிர் கூட போவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது மருத்துவர்கள் வெளிப்படையாகவே கூறிவிட்டார்கள். காரணம், இரண்டாவது தடவை அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அவரது உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக அது சீரான வியாதியாக இருந்தால் மட்டும்தான் அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஏற்ற சூழல் ஏற்படும். சிறிய அசம்பாவிதங்கள் நடைபெற்றாலும் அவரது உயிருக்கே ஆபத்து ஏற்படும். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்று மருத்துவர்கள் தெள்ள தெளிவாக கூறியுள்ளார். இந்த தகவல் கேட்டவுடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுங்கள், தேவைப்பட்டால் எந்த ஒரு உபகரணங்களையும் வாங்குங்கள் என்றும் மருத்துவர்களுக்கு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார். மேலும் திமுகவிற்கு மட்டும் இவர் கூட்டணி வைக்கவில்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடனும் கூட்டணி வைத்திருக்கிறார். திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். மேலும் அதிமுகவுடன் விமர்சனம் செய்திருக்கிறார், கூட்டணியும் வைத்திருக்கிறார். இவர் ஒட்டுமொத்தமாக மக்களின் நலனுக்காக பாடுபடக்கூடியவர் என்றும் இவரது தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். தற்பொழுது திமுகவுடன் அங்கமாக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் உடல்நிலை காரண காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், அது வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்று மருத்துவர்கள் சொன்னதால் தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நமது சேனல் மூலியமாக பிரார்த்தனை செய்து கொள்வோம்.